Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு வறுவல் பண்ணிடலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு தோல் உரித்து தண்ணியில் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் இந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கத்திரிக்காயும் இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெயிலே தான் இது வதக்கி எடுக்க போகிறோம். அதனால் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொட்டி வரட்டும். கடுகு பொட்டினோன்னா வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வத்தலை கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயில் மஞ்சத்தூள் போட்டோன்னா நம்ம காய்கறியில் கோட்டிங் ஆகும்போது நல்ல கலராக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயும் கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கோம்ல, இதை வந்து பிழிஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. எண்ணெயிலே இது நல்லா ஃப்ரை ஆகி நல்லா வெந்து வரும் நமக்கு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுவல் வந்து அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் பண்ணிடலாம். இது மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபி. இது இது எல்லா சாதத்துக்குமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் சாதம், பருப்பு சாதம், தயிர் சாதம் எல்லா சாதத்துக்குமே இது சூட்டபுளாக இருக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நமக்கு எண்ணெயிலே நல்ல ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா வெந்து நல்ல சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக வேண்டாம்னா இதில் ஒரு ஸ்பூன் தண்ணி கூட நீங்கள் தெளித்து ஊற்றிக்கோங்க. நல்ல ஸ்பைஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. ஈஸியாக நீங்கள் அஞ்சு நிமிஷத்தில் இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நமக்கு நல்லா வதங்கி வந்துட்டு உருளைக்கிழங்கும் நமக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டு இதை இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், டேஸ்டியான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுவல்.
நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், குயிக்காகவும் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.